என் செல்ல குழந்தையே அவசரப்பட்டு உன் அம்மா என்னுடைய வாக்கினை நீ தள்ளிவிட்டு விடாதே ஏனென்றால் இந்த தாயானவள் உன்னை தேடி வருவது இதுவே கடைசி முறை அதுவும் நானாக தேடி வருவது இதுவே கடைசி முறை அம்மா எதற்காக இப்படி சொல்கிறாள் என்று யோசிப்பதற்கு முன்பாக இந்த முறையாவது நான் சொல்வதை நீ கேட்பாயா என்று நீ எனக்கு பதில் சொல்லிவிடும் என் தங்கமே அம்மா தானாக உன்னை தேடி வரவில்லை என்றவுடன் பதற்றப்படாதே இந்த வராகியானவள் என்று முன்னோடு இருக்க வேண்டும் என்றால் என் குழந்தை நீ என்னுடைய பேச்சினை சரியானபடியாக கேட்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் அம்மா சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற அர்த்தங்களை புரிந்து கொண்டு நீ நடக்க வேண்டும் நான் உன்னை விட்டு எங்குமே செல்ல போவது கிடையாது ஆனால் இனி நீ என் வாக்கினை எந்த அளவிற்கு கேட்கின்றாயோ எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய வாக்கினை செயல்படுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னை தேடி நான் வந்து கொண்டிருப்பேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே நானாக உன்னை தேடி வராவிட்டாலும் என் பிள்ளை நீ என்னை தேடினால் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன் என் குழந்தை சில நேரங்களில் நான் சொல்கின்ற வார்த்தைகளை நீ மதித்து அதன்படி நடக்கின்றாய் சில நேரங்களில் இவர்கள் என்ன சொல்வது நாம் என்ன கேட்பது என்பது போல நீ நடந்து கொள்கின்றாய் என் தங்கமே எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக பொருந்துவது கிடையாது என்பது உண்மைதான் ஆனால் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கைக்கென்று நான் சொல்கின்ற சில பொருத்தமான வார்த்தைகளை நீ சரியாக பின்பற்றி கொள்ள வேண்டும் அதை சரியான நேரத்தில் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லோருக்குமே அவர்கள் நினைத்தது போல வாழ்க்கை அமைவது கிடையாது அதே நேரத்தில் அவர்கள் நினைப்பது போல வாழ்க்கை கிடைத்தால் அதை சந்தோஷமாக வாழ்வது கிடையாது கிடைத்த பிறகு எதற்காக இந்த வாழ்க்கை கிடைத்தது என்று நினைக்கின்றார்கள் கிடைக்காத பொழுது நமக்கு மட்டும் தெய்வம் எதையுமே தரவில்லையே என்று எண்ணுகின்றார்கள் இன்று இப்படித்தான் மனித வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது என் தங்கமே நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களை கண்டு கண்டு மனம் வெதும்பி போய்விட்டாய் நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றதே நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கியதுதான் மிச்சமாக இருக்கின்றது என் தங்கமே ஒரு உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல இல்லை என்றவுடன் நீ அந்த வாழ்க்கையை வெறுப்பது தவறல்லவா இந்த வராகியானவள் அப்படியானால் உன்னை தேடி வருவதற்கு என்ன அர்த்தம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே நான் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை விடுத்து அம்மாவின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்து என்று எத்தனை முறையோ சொல்லி இருக்கின்றேன் ஏனென்றால் வராகியானவள் அத்தனை சாதாரணமானவள் கிடையாது அவள் உன் வாழ்க்கை முழுவதும் நிறைந்திருப்பவள் உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னை விட அவளுக்குத்தான் அதிகமாக தெரியும் என் தங்கமே நான் சொல்லும் பொழுது உனக்கு நிச்சயமாக அது வேடிக்கையாகவோ அல்லது நம்பிக்கை இல்லாததாகவோ தோன்றலாம் ஆனால் நடக்கும் பொழுது அம்மாவினுடைய அருமை என்னவென்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என் தங்கமே நான் உன்னிடத்தில் அப்படி என்ன கேட்டுவிட்டேன் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டு என்றுதானே கேட்கின்றேன் அதை தாண்டி நான் உன்னிடத்தில் வேறு எதுவுமே கேட்கவில்லையே என் குழந்தையே எனக்காக நீ இதை கூட செய்துவிடமாட்டாயா என்ன துவண்டு போய்விடாதே எதை கண்டும் பயந்து நிற்காதே எதை நினைத்தும் வருத்தப்படாதே என்ன சூழ்நிலை வாழ்க்கையில் வந்தாலும் அந்த சூழ்நிலையை எதிர்கொள்கின்ற மன பக்குவம் உனக்குள் வந்துவிட்டால் போதும் என்றுதானே நான் கேட்கின்றேன் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக்கொடுக்கின்ற அனுபவங்கள் எல்லாவற்றையும் சேகரித்து வைத்துக்கொள் என்றுதானே சொல்கின்றேன் ஒரு முறை உனக்கு துரோகத்தை செய்தவர்களை மீண்டும் நம்பாதே என்றுதானே அம்மா சொல்கின்றேன் அம்மா இதைவிட உனக்கு வேறு என்ன சொல்லிவிட்டேன் நான் இதைவிட உன்னிடத்தில் வேறு என்ன கேட்டுவிட்டேன் என் குழந்தையிடம் அம்மா வேறு எதையுமே கட்டாயப்படுத்தவில்லையே நீ அதை செய்யாதே இதை செய்யாதே என்று நான் சொல்லவில்லை எது உனக்கு சரி என்று தோன்றுகின்றதோ அதை உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து செய் என்றுதான் அம்மா சொல்கின்றேன் உனக்கு ஒருவர் கெடுதல் நினைக்கிறார் என்றால் மீண்டும் அவர்களுக்கும் அதே கெடுதலை செய்ய நினைத்தால் அவருக்கும் உனக்கும் என்ன வேறுபாடு இருக்கப் போகின்றது அதனால்தான் யாரையும் பழி வாங்க கூடாது என்று சொல்கின்றேன் அவர் அவர் செய்த வினையின் பயன்களை அவர் அவர்கள் நிச்சயமாக தெய்வத்திடம் இருந்து அனுபவிப்பார்கள் நீ ஒருபொழுதும் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன் என் தங்கமே இந்த வாழ்க்கை இனி பல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுக்கும் அந்த நேரத்தில் நீ திக்கு திணறி நின்று விடக்கூடாது அம்மா எல்லாவற்றையும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றாளே அப்படியானால் அவள் சொன்னபடி நாம் நடந்து கொள்ள வேண்டாமா நாம் எதற்காக பயப்பட வேண்டும் யாரை கண்டு அஞ்ச வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும் என் பிள்ளை இந்த தாய் உன்னை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் வாக்கு தரும்பொழுதெல்லாம் நான் உன்னிடத்தில் இருந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கின்றேன் அந்த மாற்றம் என்னவாக இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் தெரியுமா என் குழந்தை அம்மா நான் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள துணிந்து விட்டேன் இனி நீ என்னோடு இருந்தால் மட்டும் போதும் நான் உன்னிடத்தில் இனி கையேந்து எதையும் கேட்கப் போவதில்லை என்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நானே சரி செய்ய போகின்றேன் நீ எனக்கு உறுதுணையாக இருந்தால் போதும் நீ இருக்கின்ற தைரியத்தில் நான் எல்லாவற்றையும் வென்று காட்டி விடுவேன் என்று மட்டும் நீ என்னிடத்தில் சொன்னால் போதும் நான் உன்னிடத்தில் இருந்து அதை மட்டும் தானே எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே என்று நீ தைரியத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய கண்காணிப்போடு நல்லபடியாக நடக்கும் என்று நம்புகின்றாயோ அன்று இந்த வராகியானவள் நீ அழைக்காமலேயே உன்னை தேடி வந்து விடுவேன் என் பிள்ளை என் பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்களை கண்டிருக்கின்றது தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை முன்னேற்றங்களை கண்டிருக்கின்றது என்று அம்மா நிச்சயமாக பெருமைப்படுவேன் என் தங்கமே இனி ஒரு நாளும் நீ உன் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படாது ஏனென்றால் உன் மனதே உனக்கு அத்தனை மருந்துகளையும் தர காத்து கொண்டிருக்கின்றது உன்னுடைய மனதில் ஏற்படுகின்ற தேவையில்லாத எண்ணங்களை நீக்குவதற்கு உன்னுடைய மனநிலையில் ஏற்படுகின்ற நல்ல மாற்றங்களே உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் யார் சொல்லி என்னவாக போகின்றது யார் சொல்லி உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகின்றது யாராலும் எதையும் செய்துவிட முடியாது உன்னுடைய வாழ்க்கை உன் கையில்தான் இருக்கின்றது உன் வாழ்க்கையை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு அதனால் என் குழந்தை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு மற்றவர்களின் பேச்சுக்கு ஒரு நாளும் நீ செவி சாய்த்து கொண்டிருக்காதே என் தங்கமே நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு அற்புதம் இந்த வராகி நடத்தி கொடுக்கலாம் அதை நீ எதிர்பார்த்தாலும் சரி எதிர்பார்க்காவிட்டாலும் சரி நான் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் என் பிள்ளைக்கு நான் தந்து விடுவேன் என் தங்கமே அதனால் வாழ்க்கையை மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்காமல் உனக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டினாலே போதும் யாரும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது உன்னை கட்டுப்படுத்துகின்ற அதிகாரம் யாருக்குமே இங்கு இல்லை என்பதை முதலில் புரிந்துகொள் கொள் உன்னை கட்டுப்படுத்துகின்ற அதிகாரம் உன் தாயானவள் எனக்கு மட்டும்தான் இருக்கின்றது என் குழந்தையை நேர் அழைத்துச் அழைத்து செல்கின்ற அதிகாரம் எனக்கு மட்டும்தான் இருக்கின்றது யாரும் உன்னை எதுவும் செய்யவும் முடியாது செய்யவும் கூடாது அது இந்த தாயானவள் என்னை தாண்டித்தான் உன்னை தொட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் இன்று இந்த தாயின் வாக்கில் உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக மாறிவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது உனக்கும் இருக்கும் என்றால் அம்மாவினுடைய நாமத்தை என் குழந்தை நீ வஜ்ர கோஷம் என்று பதிவிடு அம்மா மன மகிழ்ச்சி அடைவேன் உன்னுடைய நம்பிக்கையை கண்டு மெய் சிலிர்த்து போவேன் என் தங்கப்பிள்ளைக்கு பிள்ளைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு